புலம்பல் இரண்டாம் அதிகாரம் ஐயோ ஆண்டவர் தமது கோபத்தில் சீயோன் குமாரத்தியை மந்தாரத்தினால் மூடினார் அவர் தமது கோபத்தின் நாளிலே தமது பாதபீடத்தை நினையாமல் இஸ்ரேலின் மகிமையை வனாந்தரத்திலிருந்து தரையிலே விழத் தள்ளினார் ஆண்டவர் தப்ப விடாமல் யாக்கோபின் வாசஸ்தலங்களை எல்லாம் விழுங்கினார் அவர் யூதா குமாரத்தையின் அரண்களையெல்லாம் தமது சினத்திலே இடித்து தரையோடு தரையாக்கி போட்டார் ராஜ்யத்தையும் அதன் பிறப்புகளையும் பரிசுத்த குளைச்சலாக்கினார் அவர் தமது உக்கிர கோபத்திலே இஸ்ரவேலின் கும்பு முழுவதையும் வெட்டி போட்டார் சத்துருவுக்கு முன்பாக அவர் தமது வலது கரத்தை பின்னாக திருப்பி சுற்றிலும் இருப்பதை பற்றிக்கிற அக்கினி ஜுவாலையைப் போல் யாக்கோபுக்கு விரோதமாக எரிந்தார் பகைஞனைப் போல் தம்முடைய வில்லை நானேற்றி சத்துருவை போல் தமது வலது கரத்தை நீட்டி நின்று கண்களுக்கு இன்பமானதை எல்லாம் அழித்து போட்டார் சீஎன் குமாரத்தையின் கூடாரத்திலே தம்முடைய உக்கிரத்தை அக்னியைப் போல் சுரிய பண்ணினார் ஆண்டவர் பகைஞன் போல் ஆனார் இசிறவேலை விழுங்கினார் அதன் அரண்களை அழித்து யூதா குமாரத்துக்கே மிகுந்த துக்கிப்பையும் தலிப்பையும் உண்டாக்கினார் தோட்டத்தின் வேலையைப் போல இருந்த தம்முடைய வேலியை பலவந்தமாய் பிடுங்கி போட்டார் சபை கூடுகிற தம்முடைய ஸ்தலங்களை அளித்தார் கருத்தர் நிலை பண்டிகையையும் ஓய்வு நாளையும் அறக்க பண்ணி தமது உக்கிரமான கோபத்தில் ராஜாவையும் ஆசாரியனையும் புறக்கணித்து விட்டார் ஆண்டவர் தமது பலிபீடத்தை ஒழித்து விட்டார் தமது பரிசுத்த ஸ்தலத்தை வெறுத்து விட்டார் அதனுடைய அரண்மனைகளின் மதில்களை சத்துருவின் கையில் ஒப்புக் கொடுத்தார் பண்டிகை நாளில் ஆரவாரம் பண்ணுகிறது போல் கர்த்தரின் ஆலயத்தில் ஆரவாரம் பண்ணினார்கள் கர்த்தர் சீகன் குமாரதியின் அலங்கத்தை நிர்மூலமாக்க நினைத்தார் நூலை போட்டார் அழிக்காத தம்முடைய கையை அவர் முடக்கிக் கொண்டதில்லை அரணிப்பையும் அலங்கத்தையும் புலம்பச் செய்தார் அவைகள் முற்றிலும் விலநற்று கிடக்கிறது அவள் வாசல்கள் தரையில் அமிழ்ந்து கிடக்கிறது அவள் தாழ்பால்களை முறித்து உடைத்து போட்டார் அவள் ராஜாவும் அவள் பிரபுக்களும் புரஜாதியாருக்குள்ளே இருக்கிறார்கள் வேதமும் இல்லை அவள் தீர்க்க தரிசிகளுக்கு கர்த்தரால் தரிசனம் கிடைக்கிறதும் இல்லை சீஎன் குமாரத்தியின் மூப்பர்கள் தரையில் உட்கார்ந்து மௌனமாய் இருக்கிறார்கள் தங்கள் தலைகளின் மேல் புழுதியை போட்டுக் கொள்ளுகிறார்கள் ரட்டு இருக்கிறார்கள் எருசலேமின் கண்ணியர்கள் தலை கவிழ்ந்து தரையை நோக்கி கொண்டிருக்கிறார்கள் என் ஜனமாகிய குமாரத்தையின் நொறுங்குதலின் நிமித்தம் கண்ணீர் சொரிகிறதுனால் என் கண்கள் பூத்து போகிறது என் குடல்கள் கொதிக்கிறது என் ஈரல் இலகி தரையிலே வடிகிறது குழந்தைகளும் பாலகரும் நகரத்தின் வீதிகளிலே மூர்ச்சித்து கிடக்கிறார்கள் அவைகள் குத்துண்டவர்களைப் போல நகரத்தின் வீதிகளிலே மூர்ச்சித்து கிடக்கும் போதும் தங்கள் தாய்களின் மடியிலே தங்கள் பிராணனை விடும் போதும் தங்கள் தாய்களை நோக்கி தானியமும் திராட்சரசமும் எங்கே என்கிறார்கள் எருசலேமின் குமாரத்தையே நான் உனக்கு சாட்சியாக எண்ணத்தை சொல்லுவேன் உன்னை எதற்கு ஒப்பிடுவேன் சிஒன் குமாரத்தி ஆகிய கன்னிகையே நான் உன்னை தேற்றும்படிக்கு உன்னை எதற்கு நிகர் சொல்லுவேன் உன் காயம் சமுத்திரத்தைப் போல் பெரிதாயிருக்கிறது உன்னை குணமாக்குகிறவன் யார் உன் தீர்க்க தரிசிகள் அபத்தமும் உயர்த்தமும் உள்ள தரிசனங்களை உனக்கு தரிசித்தார்கள் அவர்கள் உன் சிறையுறுப்பை விளக்கும்படி உன் அக்கிரமத்தை எடுத்து காட்டாமல் அபத்தமானவைகளையும் கேடானவைகளையும் உனக்காக தரிசித்தார்கள் வழிப்போக்கர் யாவரும் உன் பேரில் கைகொட்டுகிறார்கள் எருசலிம் குமாரத்தியின் பேரில் ஈசர் போட்டு தங்கள் தலைகளை துலுக்கி பூரண வடிவும் சர்வபூமியின் மகிழ்ச்சியுமான நகரம் இதுதானா என்கிறார்கள் உன் பகைஞர் எல்லாரும் உன் பேரில் தங்கள் வாயை திறக்கிறார்கள் ஈசர் போட்டு பற்கடிக்கிறார்கள் அதை விழுங்கினோம் நாம் காத்திருந்த நாள் இதுவே இப்போது நமக்கு கிடைத்தது அதை கண்டோம் என்கிறார்கள் கருத்தர் தாம் நினைத்ததை செய்தார் பூர்வ நாட்கள் முதற் தாம் கட்டளையிட்ட தமது வார்த்தையை நிறைவேற்றினார் அவர் தப்ப விடாமல் நிர்மூலமாக்கி உன்மேல் பகைஞன் சந்தோஷிக்கும்படி செய்தார் உன் சத்துருக்களின் கொம்பை உயர்த்தினார் அவர்கள் இருதயம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறது சீயின் குமாரத்தையின் மதிலே இரவும் பகலும் நதி எவ்வளவு கண்ணீர் விடு ஓய்ந்திராதே உன் கண்ணின் கருப்பு வெள்ளி சும்மா இருக்க ஒட்டாதே எழுந்திரு ராத்திரியிலே முதர் சாமத்தில் கூப்பிடு ஆண்டவர் சமூகத்தில் உன் இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றிவிடு எல்லா தெருக்களின் முனையிலும் பசியினால் மூர்ச்சித்து போகிற உன் குழந்தைகளின் பிராணனுக்காக உன் கைகளை அவரிடத்திற்கு ஏறடு கர்த்தாவே யாருக்கு இந்த பிரகாரமாக என்று நோக்கி பாரும் ஸ்திரீகள் கை குழந்தைகளாகிய தங்கள் கற்பக்கணியை தின்ன வேண்டுமோ ஆண்டவனுடைய பரிசுத்த ஸ்தலத்தில் ஆசாரியனும் தீர்க்கதரிசியும் கொலை செய்யப்பட வேண்டுமோ இளைஞனும் முதிர் வயதுள்ளவனும் தெருக்களில் தரையில கிடக்கிறார்கள் என் கன்னிகைகளும் என் வாலிபரும் பட்டயத்தால் விழுந்தார்கள் உமது கோபத்தின் நாளிலே வெட்டி அவர்களை தப்ப விடாமல் கொன்று போட்டீர் பண்டிகை நாளில் கும்புகளை வரவழைப்பது போல் இருந்து எனக்கு திகில்களை வரவழைத்தீர் கருத்தருடைய கோபத்தின் நாளிலே தப்பினவனும் மீதியானவனும் இல்லை நான் கைகளில் ஏந்தி வளர்த்தவர்களை Yan pag-inyan na sampan niya